கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். என்னுள் தெய்வ குணமும் இருக்கின்றது, அசுர குணங்களும் இருக்கின்றன, இரண்டு மிக்ஸ்அப் தான் நான் என்று சொல்லும் இந்த கூற்று உண்மையா பொய்யா என்பது இன்றைக்கான விவாதம். ஸோ மிக கடுமையான வாதமாக சென்று கொண்டிருந்தது. என் மண்டைக்கு என்ன எட்டியதோ அதை அப்படியே பிரசன்ட் செய்ய ட்ரை பண்றேன். After that we will see whether it's right or wrong. So I don't know what I'm going to tell is also a right or wrong. சரியா? It's just a satsanga discuss பண்றோம், எது உண்மை என்று கண்டறிவதற்கான ஒரு முயற்சி, அவ்வளவுதான். சரியா? ஓகே. இப்போ வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது ஒரு சத்தியமான உண்மை, இது மறுக்க முடியாத உண்மை. ஸோ அதுல இருந்து தான் இந்த கேள்வியை வச்சிருக்கேன். ஏன்னா தெய்வமும் அசுரனும் வெளிச்சமும் இருட்டும் கலந்து, அது என்னது சான்ஸே இல்லடா, வெளிச்சமும் இருட்டு எப்படிடா நீங்க கலப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும்போது, சரி நம்ம குரூப் மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்க சொல்லுவாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஒரு சாரார் மிக தெளிவாக கலக்க சான்சஸே இல்லை, எல்லாரும் வெளிச்சமே, வெளிச்சம் இல்லாமல் இங்கே எதுவும் இல்லை, அனைவரும் வெளிச்சமே தான், வெளிச்சமாக இருப்பதால் இருட்டு இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற ஒரு பதில் ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும், பிரத்யட்ச அனுபவமாக நாங்கள் இருக்கவில்லையா? நாங்கள் உண்மையில் எது சரி எது தவறு என்றே தெரியாமல், எது அன்பு எது அகங்காரம் என்றே புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கவில்லையா? ஒரு குருவின் அணுகி அவர்கள் சொல்ல சொல்லத்தானே எங்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அந்த கூற்று சாத்தியமே என்ற ஒரு விஷயத்தையும் மாறி மாறி நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்பது உண்மை. சரியா? இது எப்படிதான்ப்பா புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ரெண்டு மூணு விஷயம் வந்து தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, வெளிச்சம் நீங்க இருட்டு இருட்டுன்னு நீங்க சொல்லிக்கலாம், பட் அந்த இருட்டுன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் இருட்டா தான் இருக்கணும், வெளிச்சமாக முடியாது. அசுரன் கடைசி வரைக்கும் அசுரனா தான் இருப்பான், தெய்வம் கடைசி வரைக்கும் தெய்வமா தான் இருக்கும். அப்போ ஒன்று இன்னொன்றாக மாற முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா ரெண்டும் ஆப்போசிட் திங்ஸுங்க. How could it possible to generate? அதாவது அசுரன் எப்படி தெய்வமாக முடியும், தெய்வம் எப்படி அசுரமாக முடியும்? சான்ஸ் இல்லை. இருட்டு வெளிச்சமாக முடியாது, வெளிச்சம் இருட்டாக முடியாதுப்பா அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தோட நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ வெளிச்சம் தன்னை இருட்டு என்று பொய் சொல்லிக் கொண்டிருப்பது வேண்டுமானால் நடக்கலாம். வெளிச்சமே தன்னை இருட்டு என்று பொய் சொன்னால் அது சாத்தியம், உண்மையில் சாத்தியம் இல்லை இல்லையா? உண்மையில் வெளிச்சம் எப்படி இருட்டாக முடியும்? சான்ஸே இல்லை. அப்போ வெளிச்சமே அது பொய்யாக நான் வெளிச்சம் இல்லை, நான் வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. சரியா? அது எப்படி அப்படின்னு சொல்றேன்.
இப்போ அஞ்ஞானத்துக்கு டெபினிஷன் என்ன கொடுக்குறாங்க? எப்போது நீ வெளிச்சம் என்பதை நீ மறந்தாயோ அதை நீ அஞ்ஞானி என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்றான். பட் வெளிச்சம் எப்படி தன்னை மறக்கும்? How it possible? இந்த வெளிச்சம் தன்னை மறக்க வழி இருக்கா அப்படின்னா, மாய விளையாட்டிற்காக வெளிச்சமே சும்மா நாச்சுக்கும் பொய்யாக பலவிதமாக விரிந்தது. எப்படி? இருட்டாக விரிந்தது அப்படின்னு வைங்க. வெளிச்சமே இருட்டாக உலகமாக விரிந்தது. உலகமே அஜ்ஞானம்னு வச்சுக்கோங்க. மாயா is equal to அஜ்ஞானம் அப்படின்னு நம்ம டெபினிஷன் வச்சுக்கலாம். ஓகேவா? அஜ்ஞானத்தின் காரியமாக, அஜ்ஞானத்தின் காரணமாக, அஜ்ஞானத்தின் காரியமாக உருவானதற்கு இந்த உலகம் என்று பெயர். அஜ்ஞானம் என்றாலே இருட்டு என்ற அடிப்படையில் வைக்கும் போது இருட்டின் காரணமாய் இருட்டாய் இருப்பது இந்த உலகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேவா? ஆனால் எது எது எதன் காரணமாக எது இருட்டா இருக்கு? வெளிச்சமே வெளிச்சம் தன்னையே ஒரு மாய விளையாட்டிற்காக சும்மா நாச்சுக்கும் பொய்யாக நல்ல கெட்ட உயர்வு தாழ்வு தங்கம் சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உயர்வு தாழ்வுகளோட அது ஒரு இருட்டாக மாறி அங்கே இருக்கின்றது அப்படின்னு சொன்னா வெளிச்சம் இருட்டாயிடுச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? வெளிச்சம் இருட்டு மாதிரி தோற்றத்தை அளித்துக் கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளலாமே தவிர உண்மையில் அது வெளிச்சம்தான். ஏனென்றால் அது வெளிச்சம் இருக்கின்ற வரைக்கும் தான் அந்த இருட்டென்ற தோற்றமே இருக்கும். இருட்டு இருட்டுன்னு சொல்றது நீங்க அஞ்ஞானம் அஞ்ஞானம்னு வச்சுக்கணும். ஓகேவா? ஞானமும் அஜ்ஞானமும் சேர்ந்திருக்க முடியாதுன்ற வாதத்துக்காக தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். அதனால கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஸோ ஞானத்தோடு கூடிய ஒரு அஜ்ஞானம் இங்கே நிறைய அரங்கேற முடியுமே தவிர வெளிச்சம்தான் இருட்டாகவே இருக்கிறது அப்படின்னா என்ன? வெளிச்சம் ஞானமே தான் அஜ்ஞான வேஷத்தில் இருக்கின்றது எனும்போது ஞானம் இல்லாத வரைக்கும் அங்கு அஜ்ஞான வேஷத்திற்கும் இடமில்லை எனும்போது, because it is himself, இந்த ஒரு அறிவு தான், இந்த சித்து தான், இந்த ஞானம் தான் ஒரு தோற்ற மாத்திற்காக ஒரு ரெஃப்ளெக்ஷனுக்காக அஜ்ஞானமாக அது விரிகிறது என்று நாம் பார்க்கின்றோம். இப்ப அஜ்ஞானமாக எது விரிந்தது? இந்த ஒன்றே தான் அது அஜ்ஞானமாக விரிந்தது. இது என்னதான் அஜ்ஞானமாக விரிந்து கொண்டிருந்தாலும் அங்கே இருப்பது வெளிச்சம் மாத்திரம்தான். ஏனென்றால் வெளிச்சம் அங்கே இருட்டை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறதே தவிர உண்மையில் இருட்டு இல்லவே இல்லை. உண்மையில் இருக்கிறது வெளிச்சம் மட்டும்தான். உண்மை வெளிச்சம் மட்டும்தான். அதான் சொன்னா உலகம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை, நீ நான்கிறது எதுவுமே இல்லை, நான் அஞ்ஞானி அப்படிங்கிற பேச்சே இல்லை. இது எல்லாமே ஒரு பொய்யாக, ஒரு விளையாட்டிற்காக, ஒரு சும்மா நாட்டுக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது என்ற ஒரு கண்ணோட்டம் இங்கே தெளிவாக வைக்கப்பட வேண்டும். இந்த ஆங்கிள் இருந்து வைக்கப்படும் போது சுதா கட்சியிலிருந்து சொன்னது உண்மையாக தெரிகிறது. அதாவது இங்கே வெளிச்சத்தை தவிர எதுவும் இல்லை.
பொய்யாக இருப்பதெல்லாம் உண்மையில் இல்லை, இருப்பது போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அதுவும் வெளிச்சத்தோடு துணை கொண்டு. வெளிச்சத்தின் துணை இல்லாம இருட்டுக்கு அந்த மாயையே இருக்காது. அது சொல்ல, வெளிச்சத்தின் அதிஷ்டானம் இல்லாமல் மாயை என்பதே இல்லை. ஸோ மாயையே இந்த பிரம்மத்தின் அதிஷ்டானத்தை கொண்டுதான் மாயை இருந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த பேசிக் லாஜிக்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது வெளிச்சம் தான் இருக்கிறது என்று ஒன்று மிக தெளிவாக தெரிகிறது. சரியா? அந்த சைடு வாதத்தை அப்படியே வச்சிருவோம், இந்த பக்கம் வருவோம். ஆனா நீயும் நானும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பிரத்யட்சமா என்னத்தை அனுபவ என்னமோ வந்து என்ன எங்கெங்கேயோ போயிட்டு என்னமோ பேசிட்டு இருக்கு. பிரத்யட்ச உண்மை அல்லவா? I have got a good gunas and I have got a bad gunas. I know it very well and it mix up ஆக தானே நான் இருக்கின்றேன் என்று நீ சொன்னால், என்னிடத்தில் நல்ல குணங்களும் இருக்கின்றது, எனது கெட்ட குணம் இருக்கின்றது, அதை நன்றாக அறிந்து கொண்டிருக்கின்றேனடா. I mix up of all, நான் மிக்ஸ் பண்ணி தானே இருக்கேன், கலந்து தானே இருக்கேன், பிரத்யட்ச அனுபவித்து பேசுகின்றேன் என்று சொல்லும் போதே நான் நற்குணத்தவனாகவும் இருக்கிறேன், கெட்ட குணத்தவனாகவும் இருக்கின்றேன், நான் கலந்தேதானே இருக்கின்றேன் என்று சொல்லும் போதே நீ வெளிச்சத்தில் தானே இருக்கே. கெட்ட குணத்தில் இருக்கின்றாய் என்று உனக்கு தெரியும் போதே நீ வெளிச்சத்தில் தானே இருக்கின்றாய். வெளிச்சம் இல்லாமல் நீ கெட்ட குணத்தில் இருப்பது உனக்கு தெரிய வாய்ப்பிருக்கின்றதோ? ஆதலால் திருடன் தான் திருடுவது தவறு என்றே திருடிக் கொண்டிருந்தால் அவன் மிகவும் வெளிச்சத்தோடு அதை வேலையை செய்து கொண்டிருக்கின்றான். ஞான பிரகாசத்தோடு அவன் மாய விளையாட்டிற்காக திருட்டு வேலையை பண்ணிட்டு இருக்கான். He knows that what it is wrong. தெரிந்து கொண்டு அவன் அதை செய்து கொண்டிருக்கின்றான் எனும் பட்சத்தில் அவனை இருட்டு என தகாது. அவனும் ஞானத்தோடு தான் இருக்கின்றான், அவன் அஞ்ஞானி என்று சொல்லத்தகாது என்ற ஒரு வாசகத்தை நீங்க தெளிவா வச்சுட்டீங்க. சரியா? So those who understand that it is ராங்னு தெரிஞ்சுக்கிட்டு ராங்க பண்ணிட்டு இருக்கிறவனை வந்து இருட்டுன்னு சொல்லாதீங்க, தெரிஞ்சுதானே பண்ணிட்டு இருக்காங்க என்ற ஒரு வாசகத்தை வைத்து இந்த ஒரு பிரேக்கை கொண்டு வந்தோம். ஆனா நெக்ஸ்ட் ஒரு அருமையான பாயிண்ட் என்ன கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, இல்லப்பா டவுட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, சரி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஞான பிரகாசம் அப்படின்னு சொல்லிட்டேன், ஓகே புரிஞ்சிருச்சு. ஆனா எங்களுக்கு டவுட் எல்லாம் வருது இல்ல, இந்த டவுட்டு அப்படின்னுட்டாலே இருட்டு தானே, டவுட் எப்படி நீ வந்து வெளிச்சம்னு சொல்லுவ அப்படின்னு கேட்டீங்கன்னா, டவுட்டு என்பதை வெளிச்சத்தை வைத்துதான் உனக்கு வருகிறது. வெளிச்சமே இல்லைன்னா டவுட்டே வந்திருக்காது இல்ல. When you have a doubt that what I'm doing is right or wrong, that itself வெளிச்சத்தின் துணை கொண்டுதான் உனக்கு டவுட்டே வருகிறது. அந்த வெளிச்சத்தின் துணை கொண்டே நீ அந்த டவுட்டையும் கிளாரிஃபை செய்து கொண்டிருக்கிறாய். நீ வெளிச்சத்தோடு திருடியது போல்தான் வெளிச்சத்தோடு டவுட்டில் இருக்கின்றாய் என்ற ஒரு வாசகத்தை வைத்து நீங்கள் அதை தவிர்க்க முயற்சி செய்தீர்கள். அதுவும் கொஞ்சம் ஏற்கும்படியாகத்தான் இருக்கின்றது என்பதாக வருகிறது. சரியா? ஒண்ணு. ரெண்டாவது, அன்பில் இருப்பவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்ற அர்த்தம் இல்லை. அன்பு அகங்காரம் இது மட்டும்தான் ஞானம் அஜ்ஞானத்துக்கு கணக்கே தவிர ஒரு ஞானி வந்து தவறே பண்ண மாட்டான் அப்படிங்கிறது. பியூர் லவ்ல இருந்துகிட்டு ஒரு செயல் செய்வாரு, அதனால தப்பா கூட இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அதே லவ்ல ரியலைஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து அடுத்தது பண்ணிப்பாரு. So the learning process is ஒரு தவறுகளை பண்ணி பண்ணித்தான் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கின்றது. இந்த தவறுகளை பண்ணி பண்ணி ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது என்பது ஞான அஜ்ஞானத்தோடு நாம வந்து ஒப்பிட வேண்டிய அவசியம் அல்ல, சரியா? சோ இங்கே ஞானம் அஜ்ஞானம் என்பது சுக துக்கத்தை அடிப்படையாக கொண்டு, ஞானம்னா சுகம், அஜ்ஞானம்னா துக்கம் இல்லையா? அன்பு அல்லது லைக்ஸ் இதை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த ஞானமும் அஜ்ஞானமும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? இந்த அடிப்படையில பார்க்கும்போது அந்த தவறு அவர்கள் ரியலைஸ் பண்றாரு அப்படிங்கிறத வச்சு அவர் அஜ்ஞானத்தில் இருக்கார் என்று சொல்ல முடியாது. முழுமையான வெளிச்சத்தில் இருந்து கொண்டுதான் ஒரு வேலையை செய்தார், அதை தவறு என்று முழுமையான வெளிச்சத்தோடு திரும்ப புரிந்து கொள்ளுகின்றார். அதன் விளைவாக கண்டிப்பாக அங்கே அஜ்ஞானம் இருக்கிறது என்று சொல்வதற்கு இடமில்லாமல் தான் இருக்கின்றது. தேர்ஃபோர் வெளிச்சம்தான் இருக்கு, எங்கேயுமே இருட்டு இல்லை அப்படின்ற அந்த கூற்றும் அங்கே நிரூபிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் அருமையான வாதத்துக்கு வந்துட்டீங்க. எங்களுக்கு லைக்ஸா லவ்வானே தெரியலைங்க. How could you say that? அப்ப எங்களுக்கு அஞ்ஞானம் தானே. ஸோ நான் வெளிச்சமா இருட்டானே எனக்கு தெரியல அப்படின்னா நான் வெளிச்சம்னு எப்படி சொல்லுவேங்க? வெளிச்சத்துக்கு நான் இருட்டுன்னு டவுட் வருமா? வந்துருச்சு இல்ல எங்களுக்கு. அப்ப அதை வச்சு ஒத்துக்கோங்க, வெளிச்சமும் இருட்டும் கலந்துதான் இருக்குன்னு. ஸோ வெளிச்சமும் இருட்டும் கலந்துதான் இருக்கிறது. ஏனென்றால் வெளிச்சமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களே, அந்த வெளிச்சத்துக்கே இப்ப டவுட் வந்துருச்சு. நான் இருட்டா நான் வெளிச்சமா அப்படின்னு. நான் வெளிச்சமா இருந்தா எனக்கே டவுட் வருது. நான் வெளிச்சமா இருந்தா எனக்கு நான் இருட்டான்ற டவுட்டே வந்திருக்க கூடாது என்ற அடிப்படையில் கண்டிப்பாக இருட்டும் வெளிச்சமும் கலந்திருக்கிறது என்ற ஒரு வாதம் தான் கொஞ்சம் முடிய பிச்சுக்கிற மாதிரியே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுல எனக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ரைட்டா தப்பான்னு நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறது, தி இன்னர் கான்சியஸ்னஸ் என்று ஒன்று இருக்கிறது. எல்லாவற்றையுமே நடத்தி கொண்டிருப்பவன் உன்னுள் இருக்கின்ற ஈஸ்வரன் என்று ஒன்றை நாம சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றோம். சோ அனைத்தையும் அறிந்தவன் உன்னுள்ளேயே இருக்கின்றான். எது தவறு எது சரி என்று பிறந்த குழந்தைக்கு கூட சில விஷயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரிகிறது, சரியா? அப்போ எல்லாமே அனைவருக்கும் தெரிந்துதான் இருக்கின்றது என்ற அடிப்படையில் அன்பு என்றால் என்ன, அகங்காரம் என்றால் என்ன என்பது தெரியாமல் போகும் என்ற வாய்ப்புக்கு இடம் மிக மிக குறைவு என்றுதான் நான் நினைக்கின்றேன். சரியா? அப்போ கண்டிப்பா அந்த மனசாட்சிக்கு டெஃபினட்டா தெரியும் தான் அன்பில் செய்வதுதான் சரி என்றும் லைக்ஸில் செய்வது தவறு என்றும். அதாவது நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இந்த இடத்துல மட்டும் கவனிங்க. ஸோ நீங்க தான் வந்து ஏதாவது தப்பு இருந்தா கிளாரிஃபை பண்ணணும். ப்ளீஸ் கேர்ஃபுல்லா கவனிங்க இந்த இடத்துல மட்டும். லைக்ஸா லவ்வான்றதுல யாருக்கும் டவுட் வராது. இப்போ சாரி, லைக்ஸா லவ்வானா நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்பு சரி என்றும் அடிக்ஷன் தவறு அப்படிங்கிறதுல யாருக்குமே டவுட் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்பு மட்டுமே சரியானது, அடிக்ஷன் இருப்பது, அகங்காரத்தில் இருப்பது தவறு. இது வந்து பிறந்த குழந்தை கூட தெரியும். இது வந்து இன்பான, இது இன் நேச்சர், அதாவது பிளட்லயே கலந்துருக்கு. எல்லாத்துக்குமே பிளட்ல கலந்துருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அனைவரையும் சமமாக நேசிக்க வேண்டும், அன்பு என்பது சரி என்றும் செல்பிஷ்னஸ் அகங்காரம் என்பது தவறு என்பதும் இது வந்து எல்லோரும் அறிந்த ஒன்று. இதுல யாருக்கும் டவுட் வராது. ஓகேவா? எங்க டவுட் வருது அப்படின்னா, நான் பண்ணது லவ்வா லைக்ஸா அப்படின்னா, நான் அன்பில் இருந்தேனா, நான் வந்து லைக்ஸில் இருந்தேனா என்று டவுட் வருகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. டவுட் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நான் லைக்ஸ்ல இருந்திருக்கேன் அப்படின்னு. எப்ப டவுட் வந்துருச்சோ அப்ப லைக்ஸ்ல இருந்திருக்கீங்கன்னு வந்துருங்க. ஏன்னா பியூர் லவ்ல இருக்கிறவங்களுக்கு தான் டவுட் வராதே. அப்போ லைக்ஸ்ல இருந்திருக்கான் என்ற ஒரு டவுட் வரும்போதுதான் இந்த கேள்வியே வருகின்றது என்ற அடிப்படையில் வைத்து அந்த கேள்விக்கு அவனை விடை காண முயற்சிக்கின்றான், தெரிந்து பண்ணுகின்றான். இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொன்னு, ஒரு விஷயத்தை பண்ணிடுறான், ஒருத்தி வந்து பண்ணிடுறான், என் பக்கத்துலயே ஒருத்தி இருக்கா, அவன் வந்து பண்ணிடுறான். சரியா? அவன் மனசுக்குள்ள 100% லவ்னா மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஏன்னா இல்ல மனசாட்சி என்ன குத்தி குத்துன்னு குத்திடும். ஆனா அவன் லவ்னு நினைச்சிட்டு வந்து பண்ணிட்டு, இன்னைக்கு செம்ம லவ்னு ஒரு ஆக்ஷன் பண்ணினேன் அப்படின்னு என்கிட்ட சொல்றான். சொல்லும் போது, இது என்னம்மா எனக்கு என்னமோ செல்ஃபிஷ் மாதிரி தெரியுது, நீ என்ன லவ்னு பீத்திக்கிற அப்படிங்கிற. இதுல என்ன செல்ஃபிஷ்னஸ் இருக்குன்னு தெரியலையே என்று அவள் கேட்கின்றாள். அவள் கேட்டவுடன், இல்லை அம்மா, இதில் இந்தந்த இடத்தில் இந்தந்த செல்ஃபிஷ்னஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது என்று சுட்டி காட்டியவுடன் அவள் யோசித்து பார்த்துவிட்டு, ஓ, நான் முழுமையான அன்பென்றல்லவா இதை நினைத்து விட்டேன், ஆஹா, அந்த தவறையும் நான் செய்து சரி செய்து கொள்ளுகின்றேன் என்று அவள் மீண்டும் தன்னை அன்பில் மெருகேற்றிக் கொள்ளுகின்றாள் என்ற விஷயம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று நான் நினைக்கின்றேன். ஆனா அப்ப கூட அவ வந்து இருட்டில் இருக்கிறாள் அப்படிங்கிறத விட தன் மனசாட்சிப்படி அவ லவ்ல தான் இருக்கிறதா நினைச்சுட்டு தான் பண்ணியிருக்கான். அவ மனசாட்சியே அந்த இடத்துல லவ்னு அவ சொல்லியிருக்கு. அவளுக்கு டவுட்டே வரல. ஸோ டவுட்டே வராம அவள் வந்து செய்து இருக்கிறாள். அதை வந்து இன்னும் பெட்டரா வந்து செய்யலாம் அப்படின்னு இன்னொருத்தர் குரு சொன்னாரு அப்படின்னோன்னு தன்னை மாற்றிக்கொள்ளுகின்றாள் என்றால் வெளிச்சத்தோடு ஒரு தவறை செய்கின்றால் அவர் சுட்டிக்காட்டியவுடன் தவறை திருத்திக் கொள்ளுகின்றார். டவுட் வந்துருச்சு அப்படின்னாலே வெளிச்சத்தோடு டவுட்டை கேட்கின்றாள், டவுட்டை தீர்த்துக் கொள்ளுகிறாள். ஆனால் அங்கேயும் வெளிச்சத்தில் இருக்கின்றார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளிச்சம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதே தெரியும்.
நான் என்ன பண்றேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அப்பதான் இருட்டுன்னு ஒத்துக்க முடியும். ஆனா எல்லாருக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுது, சரியா? ரைட்டா தப்பா என்ற விஷயம் தெரியலை என்று சொல்லக்கூடாது. அது அற்புதமாக மனசாட்சி உங்களுக்கு காட்டி கொடுத்து விடுகிறது. டவுட்டாக காட்சி கொடுத்து விட்டாலும் நீங்க வெளிச்சத்துல தான் இருக்கீங்க. அல்லது பியூர் லவ்ல ஒரு தப்பு பண்ணியிருந்து அதுக்கப்புறம் நீங்க லவ்வை தெரிஞ்சுக்கிட்டாலும் அது வெளிச்சத்தில் இருந்து பண்ணி வெளிச்சமாகவே தான் இருக்கிறீர்கள் என்று எல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்திலும் வெளிச்சம் இருப்பதாகவே தெரிகிறது. வெளிச்சமும் இருட்டும் கலந்திருக்கிறது என்ற வார்த்தை இங்க ஏதோ இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒண்ணு. அப்போ நீங்க கேட்பீங்க, அட ஏன்பா எங்களுக்கெல்லாம் டெய்லி சத்சங்கம் நடத்திக்கிட்டு இருக்க, டெய்லி டெய்லி நாங்க ஏன் சத்சங்கத்துக்கு வந்துகிட்டு இருக்கோம், எங்களுடைய இருட்டை விரட்டுறதுக்காக தானே வந்துகிட்டு இருக்கோம், இப்ப இதெல்லாம் உண்மை இல்லையா? இப்ப இது வந்து இருட்டும் தெய்வமும் கலந்து இருக்கிறதுனால தானே வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, it's very very easy to say that நம்ம மக்கள்லாம் வந்து வேற லெவல் ஞானிகள்ங்கிறத நான் முதல்லயே சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம குரூப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது, ஒண்ணுமே கிடையாது. They know very well that what they're doing is right or wrong. எது லவ், எது லைக்ஸ், எப்படி போனா கரெக்டு தப்பு எல்லாமே தெரியும். செம்மையா பண்ணிட்டு இப்ப என்ன அடிக்ஷன்ல தான் இருக்கேன், அதுக்கு என்ன இப்போ அடிக்ஷன்ல இருந்தா என்ன தப்பு, பின்விளைவுகள் என்னன்னு தெரியும், மெதுவா வருவான், இப்ப என்னவா அவசரம் என்று ஒருவன் கேட்கின்றான் என்றால் அவனை போயிட்டு இருட்டுல இருக்கேன்னு எப்படியாவது சொல்லலாமாங்க? So okay, they know it very well. When I ask you know, என்னப்பா நீ அடிக்ஷன்ல இருக்கேன்னு நீயே கூசாம சொல்ற, இவ்வளவு ஞானம் படிச்சுட்டு. தெரியுங்க. ஏன் நம்ம கர்ணன் இல்லையா, பீஷ்மர் இல்லையா, இருக்கத்தானே செய்யும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தானே போகும். உடனே ஒரே நாள்ல ஞானி ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது. பறவை பச்சி சாப்பிடுற மாதிரி மெதுவா நடந்து போயிட்டு நாங்க சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம் அப்படின்னு ஞானி ஆகலாம்ல. ஏங்க அவங்க எல்லாம் வந்து இனிமே ஞானி ஆகவாங்க அப்படின்னு நாங்க சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவங்க தான் பெரிய ஞானிங்க. They know 100% what they are doing. நாங்க வந்து ஜென்ம ஜென்மமா ஊறி போச்சுங்க எங்களுக்கு, அது மெதுவா தான் நாங்க வருவோம். So with their wish, with their willing, and they wanted to ஸ்லோவா வரணும்னு நினைக்கிறாங்க. ஒருத்தன் பறவை பச்சி மாதிரி போகணும்னு நினைக்கிறான். எங்கெங்க ஞானம் இல்லைன்னு சொல்ல வரீங்க? மோர் பார்ட்டிகளே நம்ம குரூப் மெம்பர் சொன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். எவ்ரிவேர் பூரண ஞானத்தோடு எங்கும் வெளிச்சமே நிறைந்து கொண்டிருக்கிறது. இங்க அஜ்ஞானம் என்ற சுவடு இருப்பதற்கு வழியே இல்லை. வெளிச்சத்தில் இருட்டு என்பதற்கான சான்ஸ் இருக்கவே முடியாது என்பதையே எனது பதிலாக வைக்கின்றேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. But this is what I have understood. என்ன டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க.